பாமக துண்டை போட்டுன்னு நாலு பேரும் டான்ஸ் ஆடுறானுங்க.
இல்ல இல்லடா திருமலை
படையாட்சி பாட்டுக்கு ஆடுங்க அப்படின்னு சொல்லி மைக்கில் அனௌன்ஸ் பண்றாரு.
ரெண்டு முறை சொன்னதுதான் உண்மைதான்.
ஆ ஸ்கூல் பசங்க அவ்வளோ தைரியமாக வந்து ஆடுறாங்க. வாத்தியாருங்க நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க.
நானும் நானும் நான் அந்த பக்கம் நானும் தலைவர் அந்த
கவர்மெண்ட் ஸ்டாஃப் இவங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துன்னு உட்காந்துக்கிறாங்களா? இது பெரிய ஜாதி கலவர பிரச்சனை ஆக வேண்டியது.
கண்டிப்பா கண்டிப்பாடா.
வேற ஸ்கூல் ஆனால் பிரச்சனை ஆயினுக்குது.
நான் அது நான் மறுக்கல திருமலை, நான் மறுக்கல.
ஆ அடிச்சுக்குவானுங்க. அந்த பசங்க இந்த பசங்க மாற்றி மாற்றி அடிச்சுக்குவானுங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அகரம் அருகே இருக்கிற சோப்பனூர் கிராமத்துல அரசு உயர்நிலை பள்ளி செயல்பட்டு வருது. இந்த பள்ளியில நேற்று மாலை ஆண்டு விழா நடைபெற்றிருக்குது. இந்த ஆண்டு விழால மாணவர்களுடைய கலை நிகழ்ச்சி, சிலம்பம், கவிதை மற்றும் நாடகம் உள்ளிட்டவைகள் நடைபெற்றது. இந்த நிலையில மாணவர்களுடைய நடன நிகழ்ச்சியில படையாட்சி அப்படின்ற பாடலுக்கு சாதிய கட்சியுடைய துண்டை மாணவர்கள் கழுத்தில் போட்டு நடனமாடி இருக்கிறாங்க. இந்த நிலையில அதனை கண்ட பள்ளியில படித்து வர்ற மற்ற மாணவர்களும் பெற்றோரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. சிறிது நேரம் சலசலப்பும் ஏற்பட்டிருக்கு. பின்னர் இரவு வேளை அப்படின்றதால அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்ற நிலையில இன்றைக்கு காலையில பள்ளியின் முன்பு குவிந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் மாணவர்களை பள்ளிக்கு அனுப்ப மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. பள்ளியோட நுழைவாயில காத்திருந்து போராட்டமும் நடத்தியிருக்காங்க. பின்னர் மாணவர்களின் பெற்றோர் மாணவர்களை பள்ளிக்கு அனுப்பி வைத்த நிலையில இவ்வாறு செயல்களில் ஈடுபட்ட தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கோரிக்கையும் வச்சிருக்கிறாங்க.
யாருமே கேட்கலையா இதை?
யார் தெரியலடா சங்கர், நாங்க நான் தெரிஞ்சாதானா விட்டங்களாடா.
நோ என்னன்னா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறாங்க.
ஏடா நீ வேற
என்னன்னா சரி நான் உங்களுக்கு தெரியல விட்டுருங்க, வாத்தியாருக்கு தெரியாதுங்களா?
அந்த டிஷர்ட் கொடி வந்தது அவங்களுக்கு தெரியலன்றாங்க.
எப்படின்னா உட்காந்து டான்ஸ் ஆடியன்ஸ் பார்த்துருக்குறாங்க, வாத்தியாருங்க உட்காந்து எப்படின்னா தெரியாதா?
சரிப்பா நடுங்கடா, உங்க ஆதங்கத்தை கேட்டுடலாம், நடுங்கடா.
ஆ இதெல்லாம் வந்து இது பெரிய, ஆனால் நீங்களே நினச்சி பாருங்க, இது பெரிய ஜாதி கலவர பிரச்சனை ஆக வேண்டியது.
ஏன்டா வந்து கண்டிப்பா கண்டிப்பாடா.
வேற ஸ்கூல் ஆனால் பிரச்சனை ஆயினுக்குது.
நான் அது நான் மறுக்கல திருமலை, நான் மறுக்கல.
ஆ அடிச்சுக்குவானுங்க. அந்த பசங்க இந்த பசங்க மாற்றி மாற்றி அடிச்சுக்குவானுங்க. ஏற்கனவே ஒரு டைம் ஸ்கூல் பிள்ளைங்களெல்லாம் பேர் கொடுத்துக்கிறாங்க. இதை நான் தான் இவருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து இவர் செய்தி போட்டார். செய்தி போட்டு அது நிறைய ரெஃபரன்ஸ் ஆச்சு. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷமும் இதே மாதிரி படையாட்சி பாட்டு காட்டிக்கிறாங்க. அதுவும் நாங்கள் எங்களுக்குள்ளே பேசிட்டோம். திரும்ப இந்த வருஷம் திரும்ப கொடி துண்டெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடிக்கிறாங்க. இது வந்து ஒரு பிரச்சனைக்கு தான் வழிவகுக்கும் சார்.